நமக. முருகாசரணம். இன்று ஆடி செவ்வாய் மற்றும் ஆடி கிருத்திகை. கந்த சஷ்டி கவசம் பாராயணம் முப்பத்தாறு முறை. இது ஆறாவது முறை. துதிப்போர்க்கு வல்வினைப்போம் துன்பம் போம் நெஞ்சிற் பதிப்போர்க்கு செல்வம் பதித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமரருள் கந்த சஷ்டி கவசம் தனை அமரரிடர்த்தீர் அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர்க்குதவும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட மையில் நடனம் செய்யும் மயில்வாகனனார் கையில் வேலே வேலால் என்னை காக்கவென்றுவந்து வரவர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நெத்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. ரகன பவச ர ர ர ர ர ர ர ரிகண பவச ரீ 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 வினபவ சரஹண வீரா நமோ நம நிபவ சரஹண நிர நிர நிரண வசர அனுப வருக வருக. அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசம் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளி ஐயும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் ஷண்முகன் நீயும் தனியொளி யவ்வும் குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக. ஆறு முகமும் அணிமுடி ஆறும் நீரிடு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னிரு நெற்றியில் நவமணிச் சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு துன்புயத் அழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்பரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிர் உந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நச்சீராவும் இரு தொடையழகும் இணைமுனந்தாளும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க சகன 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 மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு டிகு டிகுண டிகுண ர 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 ரீ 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 to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்குகு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து என்றனையாளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதனென்று உன் திருவடியை உறுதியென் றெண்ணும் என்தலை வைத்துன் இணையடி காக்க. என் உயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனைக் காக்க. அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடிபுனை நெற்றியைப் புனிதவேல் காக்க. கதிர்வேல் இரண்டும் கண்ணினைக் காக்க விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க. நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனைப் பெருவேல் காக்க. முப்பத் திருப்பல் முனைவேல் காக்க செப்பிய நாவைச் செவ்வேல் காக்க. கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க என்னிளங் கழுத்தை இனியவேல் காக்க. மார்பை இரத்ன வடிவேல் காக்க சேரிட முலைமார் திருவேல் காக்க. வடிவேல் இருதோள் வளம்தர வளம்பெறக் காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க. அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுப்பதி னாறும் பரிவேல் காக்க. வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுறச் செவ்வேல் காக்க. நாணாம் கயிற்றை நல்வேல் காக்க ஆண்குறி இரண்டும் அயில்வேல் காக்க. பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்ட குகத்தை வடிவேல் காக்க. பணைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க. ஐவிரல் அடியேனை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க. முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க. நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபிக் கமலம் நல்வேல் காக்க. முப்பா நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க. அடியேன் வதனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க. வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையிருள் தன்னில் அனையவேல் காக்க. ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கிச் சதுர்வேல் காக்க. காக்க காக்க கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க. தாக்க தாக்க தடையறத் தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட. பில்லி சூன்யம் பெரும்பகை அகல வல்ல பூதம் பலாஷ்டிய பேய்களும் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் என்னும் புழக்கடை முனியும். கொள்ளிவாய்ப் பேய்களும் குறளைப் பேய்களும் பெண்களைத் தொடரும் பிரம்மராட்சசரும் அடியேனைக் கண்டால் அலறிக் கலங்கிட இடிசி காட்டேரி இத்துன்பச் சேனையும். எல்லிலும் இருட்டிலும் எதிர்ப்படும் அண்ணரும் கனபூசை கொள்ளும் காளியோ டனைவரும். விட்டாங் காரரும் மிகுபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிழுந் தோடிட ஆனை அடியினில் அரும்பாவைகளும். பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகள் உடனே பலகல சத்துடன் மனையிற் புதைத்த வஞ்சனைத் தனையும். ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓது மஞ்சனமும் ஒருவழிப் போக்கும் அடியேனைக் கண்டால் அலைந்து குலைந்திட. மாற்றான் வஞ்சகர் வந்து வணங்கிட கால துதாலெனைக் கண்டால் கலங்கிட. அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதிகெட்டோட. படியினில் முட்டப் பாசக் கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிடக் கட்டு. கட்டி உருட்டு கைகால் முறிய கட்டுக் கட்டுக் கதறிடக் கட்டு. மொட்டு மொட்டு விழிகள் பிதுங்கிட செக்குச் செக்குச் செதில் செதிலாக. சொக்கு சொக்கு சூர்ப்பகை சொக்கு குத்துக் குத்து கூர்வடி வேலால். பற்று பற்று பகலவன் தணலெரி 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 தணலதுவாக. விடுவிடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும். எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்துய ரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க. ஒலிப்பும் சுளுக்கும் ஒருதலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூலை சயம் குன்மம் சொக்குச் சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல்வெப் பிருதி பக்கப் பிளவை படர்தொடை வாலை கடுவன் படுவன் கைத்தாள் சிலந்தி பற்குருத் தரணை பருஅரை யாப்பும் எல்லா பிணியும் என்றனைக் கண்டால் நில்லா தோட நீஎனக் கருள்வாய் ஈரேழ் உலகமும் எனக்குற வாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணாள் அரசரும் மகிழ்ந்துற வாகவும் உன்னைத் துதிக்க உன்திரு நாமம் சரவண பவனே செய்யொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொளி பவனே அரிதரு மருகா அமரா பதியே காத்த தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகாச்சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனிப்பதிவாழ் பாலக்குமாரா ஆவின்குடிவாழ் அழகிய வேலா சென்னிமா மலையுறும் செங்கல்வராயா சமராபுரிவாழ் சண்முகத்தரசே காரார் குழலாள் கலைமகள் நன்றாய் என்னா விருக்க யானுனைப் பாட எனைத் தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவின் பூதியை நேசமுடன் நான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன்பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரெச்சி அன்னமும் சொன்னமும் மெத்து மெத்தாக வேலாயுதனா சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க. வாழ்க வாழ்க மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைகுரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரணத்துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குறமகள் பெற்றவள் ஆமே. பிள்ளை என்றன்பாய் பிரியமளித்து மைந்தனன் மீதென் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள்செய். கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆச்சாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவது ஆகி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறுரு கொண்டு ஓதியே ஜபித்து உகந்து நீர் அணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசைமன்னர் என்பர் சேர்ந்திங்கு அருளுவர் மற்றவரெல்லாம் வந்து வணங்குவர் நவங்கோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதனெனவும் நல்லெழில் பெறுவர் எந்நாள் எந்நாளும் நீரெட்டாய் வாழ்வர். கந்தர்கை வேலாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் வெளியாய் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்குரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மா பத் சூரபத்மாதனை பத்மாவை துணித்த கையதனால் இருபத்தேழ்வர்க்கு உகந்த முதலித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி. என்னை தடுத்தாட்கொள்ள என்றனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி. தேவர்கள் சேனா பதியே போற்றி. குரமகள் மணமகள் கோவே போற்றி. திரமகு திவ்ய தேகா போற்றி. இடும்பா யுதனே இடும்பா போற்றி. கடம்பா போற்றி. கந்தா போற்றி. வச்சி புனையும் வேலே போற்றி. உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவ ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம். நன்றி.